ஒட்டுமொத்த ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர்ந்து நூறு நாட்களுக்கும் மேல் ஓடி வெற்றி விழா கொண்டாடிய படம் கன்னிராசி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவின் பொற்காலமாக விளங்கிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் அத்தனை தரமான திரைப்படமும் வெளியானது என்பது மறக்க முடியாத ஒரு உண்மை. தமிழ் சினிமாவில் இயக்குநராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல உயரங்களை எட்டியவர்கள் பலர். ஆனால் அதில் இயக்குநராகவும் ஹீரோவாகவும் கலக்கி அதில் வெற்றி பெற்ற சிலரில் ஒருவர்தான் ஆர் pandiyarajan. இயக்குனர் கே பாக்யராஜ் சிஷ்யர்களில் மிகவும் துடிப்பான கெட்டிக்காரராக இருந்த ஆர் pandiyarajan இயக்குநராக அறிமுகமான திரைப்படம் கன்னிராசி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான இப்படம் இன்றுடன் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. பிரபு, ரேவதி, கவுண்டமணி, செந்தில், ஜனகராஜ், சுமித்ரா உள்ளிட்டோரின் நடிப்பில் வெளியான இப்படம் ஒட்டுமொத்த ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர்ந்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி விழா கொண்டாடியது. முதல் படத்திலேயே யாருப்பா இந்த படத்தோட இயக்குனர் என திரும்பி பார்க்க வைத்த ஒரு இயக்குனராக பிரபலமானார் ஆர் pandiyarajan. கன்னிராசி படத்தின் ப்ரிவியூ காட்சி திரையிடப்பட்டதுமே விநியோகஸ்தார்கள் உடனே படத்தை வாங்க முன்வந்துள்ளனர். அதற்கு காரணம் படத்தின் அசத்தலான திரைக்கதை. நிச்சயம் இப்படம் வெற்றி பெறும் என அன்றே முடிவெடுத்து விட்டனர். நகைச்சுவை, காதல் என்ற கலவையில் இப்படம் வெளியாகியிருந்தாலும் அதில் பகுத்தறிவையும் அப்படத்தின் மூலம் புகுத்தியிருந்தார் ஆர் pandiyarajan. செவ்வாய் தோஷம் என்பது இன்றும் நம்பப்படுகிறது. ஆனால் அந்த நம்பிக்கையை உடைத்தவர் pandiyarajan தான். தாய்மாமன் அக்கா மகள் என்ற உறவில் இருக்கும் பிரபு ரேவதி இடையே காதல் மலர்கிறது. பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததால் செவ்வாய் தோஷம் இருக்கும் ஆண்மகனை தான் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அப்படி திருமணம் நடைபெறவில்லை என்றால் மணமகன் இறக்க நேரிடும் என்பது நம்பிக்கை. ஆனால் அந்த நம்பிக்கையை உடைத்து தாய் மாமன் அந்த பொண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். கிளைமாக்ஸில் மாமாவுக்கு எதுவும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக ரேவதி இறந்து போவது போல படம் முடிக்கப்பட்டிருக்கும். இந்த முடிவுக்கு பல விமர்சனங்கள் எழுந்தாலும் pandiyarajan இயக்கத்தை பாராட்டாமலே இருக்க முடியவில்லை. இந்த படம் வெளியானதும் அனைவரும் யார் அந்த புரட்சி இயக்குனர் என தேடும்போது இவர்தானா என பாண்டியராஜனை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்ட சுவாரஸ்யங்களும் உண்டு. முதல் படத்திற்கு கிடைத்த வெற்றி பாண்டியராஜனை மேலும் ஊக்குவித்து அடுத்தடுத்து பல தரமான வெற்றி படங்களை கொடுக்க உந்துதலாக இருந்தது. இளையராஜாவின் இசை, கவுண்டமணி பிரபு காமெடி, ஜனகராஜின் ஒருதலை காதல், ரேவதி பிரபு காதல் என அனைத்துமே கன்னிராசி படத்தின் திரைக்கதைக்கு கூடுதல் பலம் சேர்த்து வெற்றி விழா கொண்டாட வைத்தது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சினிமாவில் கொண்டாடப்பட வேண்டிய படங்களின் பட்டியலில் நிச்சயம் கன்னிராசி படம் இடம்பெறும் என்றால் அது மிகையல்ல.